பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. நிர்கதியானால் நீரே என் கதி என்கிறதான தலைப்பின் கீழாக சிறிது நேரம் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நிறைய சூழ்நிலையில் நாம் நிர்கதியாக விட்டப்பட்டதான நிலைகள் நிறைய இருக்கிறது. நம்முடைய சூழ்நிலையில் ஆதரவற்ற நிலைமையிலும் இல்லை வேதனையான சோதனையான சூழ்நிலையில் என்ன பண்ணுறது என்கிறதான தெரியாத சூழ்நிலையில் கிறிஸ்துவும் பிதாவாகிய தேவனும் பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு துணையாக இருந்து நம்மை காப்பாற்ற தேவன் என்ன பண்ணுறாருன்னா அநேக அனுகூலங்களையும் அநேக ஆசீர்வாதங்களையும் அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம நிர்கதியாக நிற்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், மனுஷன் என்ன பண்ண மாட்டான்னு நமக்கு உதவி பண்ண மாட்டான். ஆனால் தேவன் என்ன பண்ணுறாருன்னா நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தை அவர் படைத்து இந்த உலகத்தில் பாவம் உருவான பிறகும் என்ன பண்ணுறாருன்னா பிதாவாகிய தேவன் என்ன பண்ணுறாரு, இந்த உலகத்தை அப்படியே விட்டு விடவில்லை. மாறாக தன்னுடைய ஒரே பேரான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பினார். பாவிகளை ரட்சிக்கவே ஆண்டவராகிய இயேசுவானவர் இந்த உலகத்தில் வந்தார் என்று பார்க்கிறோம். அப்போது இன்றைக்கு இந்த உலகத்தின் நிர்கதியாக அவர் விடவில்லை, மாறாக கிறிஸ்துவை அனுப்பி என்ன பண்ணார், ரட்சிப்புக்குள்ளாக அனைவரையும் வழிநடத்தினார். அந்த பரலோகம் செல்லக்கூடியதான ஒரு நல்ல ஒரு பாதையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் பிதாவாகிய தேவன் என்ன பண்ணார்னா காட்டினார். ஆக பிரியமானவர்களே, நம்ம கூட நிறைய சூழ்நிலையில் நிர்கதியான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது கிறிஸ்துவே கதி என்கிறதான ஒரு சூழ்நிலைக்கு இருக்கும் பொழுது என்ன பண்ணுறாருன்னா கிறிஸ்து நமக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலையும் சமாதானத்தையும் அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். பொதுவாக ஒரு மனுஷனாலே பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாது. அவன் என்னதான் அநேக உபாயா தந்திரங்களையும் மற்றும் உலகத்தில் இருக்கிறதான காரியங்களையும் அவன் என்ன பண்ணான்னா பெற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய பாவத்தை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும் அப்படின்னு நினைத்தா அவனால் முடியாது. கிறிஸ்து இல்லாமல் ஒருவனுடைய வாழ்க்கையில் நித்திய ஜீவனானது என்ன பண்ண முடியாதுன்னா பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போது நம்ம நிர்கதியாக நிற்கும் பொழுது கிறிஸ்து நமக்கு துணையாக நிற்கிறார். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது யோவான் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது இங்கே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீ வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள், இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாரே, நீர் என்ன சொல்கிறீர் என்றார்கள்.
அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவர்கள் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையில் எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தான். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை அக்னிக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை அக்னிக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போய் இனி பாவம் செய்யாதே என்றார். பிரியமானவர்களே, இந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு விஷயம் என்னென்னா, விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டதான ஒரு ஸ்திரீயை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கொண்டு வருகிறார்கள். கிறிஸ்துவை குற்றம் சுமத்துவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டாக்கும்படியாய் அவளை அங்கே கொண்டு வரும் பொழுது அந்த ஸ்திரீயை இங்கே ஆண்டவராக இயேசுவானவர் என்ன பண்ணுறாருன்னா காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். மாறாக அவளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலையை கொடுக்கிறவராக இருக்கிறார். எங்கே சொல்கிறாரு? இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொரு காணாமல், ஸ்திரீயே உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாத என்றார். பிரியமானவர்களை, நிறைய சூழ்நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா மனிதர்கள் இன்னொரு மனிதர்களை குற்றம் சுமத்தி என்ன பண்ணுறாங்க, அவர்களை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் சில சூழ்நிலையில் அவர்கள் என்ன பண்ணாங்க, நிர்பந்தத்தின் அடிப்படையில் அவர்கள் தவறு செய்யலாம். இல்லை என்று சொன்னால் ஒருவேளை நிந்தனைகள் அவர்கள் மேல் வரலாம். அவர்கள் உண்மையாகவே தவறு செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் மேல் குற்றம் சாட்டுவதற்கான ஒரு முகாந்திரத்தை மனிதர்கள் தேடி அவர்களை அழிப்பதற்கும் அவர்களை கேவலப்படுத்துவதற்கும் அவர்களை என்ன பண்ணுறாங்கன்னா நடுத்தெருவில் அவர்களை நிற்க வைப்பதற்கும் இவர்கள் அநேக உபாய தந்திரங்களை தேடி அவர்களை என்ன பண்ணாங்க, அழிக்குவதற்கு இவங்க என்ன பண்ண 4 பேரை கூப்பிட்டு என்ன பண்ண முயற்சி பண்ணுவார்கள். ஆனால் அப்படிப்பட்டதான சூழ்நிலையில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிற நமக்கு என்ன பண்ணுறாரு, கிறிஸ்து நமக்கு பலனாகவும் நம்மை அவர் பாதுகாக்கிறவராகவும் நம்மை அக்னிக்குள்ளாக தீர்க்காதவராகவும் நம்மை அந்த பாவத்திலிருந்து விடுதலை செய்து பரிசுத்தத்தின் வழியே நம்மை வழிநடத்துகிறவராகவும் இருக்கிறார். அப்போது இன்றைக்கு கிறிஸ்து ஒருவர் தான் நம்ம நிர்கதியாக நிற்கும் பொழுது அவர் நமக்கு அந்த பாவத்திலிருந்து என்ன பண்ணுறாரு, விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆனால் நிறைய சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பிரச்சனை வரும்பொழுது, ஒரு நிர்கதியாக நிற்கும் பொழுது யாராவது நமக்கு உதவி பண்ணாங்களா அப்படிங்கிறதான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது யாருமே நமக்கு பண்ண மாட்டாங்க, யாருமே நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அந்த சூழ்நிலையில் கிறிஸ்துவானவர் ஒருவர் மாத்திரமே, அவருடைய வார்த்தைகள் ஒருவர் மாத்திரமே நம்மை அந்த நித்திய ஜீவனின் பாதையில் நம்மை வழிநடத்துகிறதா இருக்கிறது. நிறைய சூழ்நிலையில் ஒவ்வொரு மனிதனும் இந்த நிர்கதியான ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டதுண்டு. ஒருவேளை அவன் தவறு செய்து நிர்கதியான ஒரு சூழ்நிலை இருக்குது, தவறு செய்யாமல் என்ன பண்ணா நிர்கதியான ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டான், ஆனால் அவனுடைய சூழ்நிலையானது ஒரு நிர்கதியான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. பிறவி குருடனான ஒரு மனுஷனை பார்க்கும் பொழுது அவருடைய சீஷர்கள் கேட்கிறார்கள், ரபி, இவன் குருடனா பிறந்தது இவன் செய்த பாவமோ இவன் பெற்றோர்கள் செய்த பாவமோ என்றார்கள். அதற்கு ஆண்டவராகிய இயேசுவானவர், இவன் செய்த பாவமல்ல, பெற்றோர்கள் செய்த பாவமல்ல, தேவனுடைய கிரியைகளிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இவன் இப்படி பிறந்தான் என்று அங்கே ஆண்டவராகிய இயேசுவானவர் சொல்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கூட என்ன பண்ணுற ஒரு அப்பட்டமான ஒரு என்ன பண்ண ஒரு சூழ்நிலை இருக்கும். சில சூழ்நிலையில் நமக்கு நிந்தைகள் இருக்கும், சில சூழ்நிலையில் நமக்கு தரித்திரங்கள் இருக்கும், சில சூழ்நிலையில் நாம் முன்னேற முடியாதபடி சில காரியங்கள் இருக்கும். ஆனால் இந்த சூழ்நிலையில் நாம் நிர்கதியாக விட்டப்பட்டவர்களாக இருக்கும் பொழுது, கிறிஸ்துவானவரை ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது, கிறிஸ்துவானவர்கிட்ட நம்ம வந்து தஞ்சம் புகும் பொழுது, ஆண்டவராகிய இயேசுவானவர் நமக்கு என்ன பண்ணுறார்? மிகப்பெரிய ஒரு விடுதலை கொடுக்கிறார். மிகப்பெரிய ஒரு மனுஷனுக்கு பெரிய விடுதலை என்னன்னா அவனை பாவத்திலிருந்து விடுதலை பண்ணுறது தான் மிகப்பெரியதான விடுதலை. இதை ஆண்டவராக இயேசுவானவர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். மாறாக வழியை கொடுக்கிறார். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன் என்றார். அப்போது கிறிஸ்துவானவரே வழி. அப்போது தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம போனோம், உள்ளே போனோம், பரலோக ராஜ்யத்துக்கு போனால் தேவனுடைய ராஜ்யம் தான் நமக்கு வழி. தேவனுடைய ராஜ்யம் என்பது தேவனுடைய சபையாக இருக்கிறது, கிறிஸ்துவனுடைய சபையாக இருக்கிறது. இப்போ சபையில் நம்ம சேர்க்கப்படும் பொழுது அந்த கிறிஸ்துவனுடைய வழிகளானது நமக்கு என்ன பண்ணுற கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அந்த வார்த்தையின் வசனத்தின் மூலமாக நம்ம அதை கற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடியதான ஒரு சிறந்த வழியை நாம் கண்டுபிடிக்கிறவர்களாகவும், அந்த வழியிலே நம்ம செய்ய வேண்டியதான கடமைகளை செய்யும் பொழுது, சத்திய வசனத்தில் நிலைத்திருக்கும் பொழுது, கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது, சுவிசேஷ பணியை செய்யும் பொழுது, சபையினுடைய காரியங்கள் வேலைகளை செய்யும் பொழுது, அதில் பங்கெடுக்கும் பொழுது, கிறிஸ்துவனுடைய மரணத்தை நினைவு கூறும் பொழுது, நம்ம வாரத்தின் முதல் நாளில் தேவனை தொழுது கொள்ளும் பொழுது நமக்கு தேவையான நன்மைகளை என்ன பண்ணுறாரு, அவர் கொடுக்கிறவராக இருக்கு. அப்போ நிர்கதியான சூழ்நிலை நமக்கு வரும் பொழுது தேவன் என்ன பண்ணுற, நம்மை விட்டு விடுகிறதில்லை, மாறாக நம்மை காப்பாற்றி அவர் என்ன பண்ண ஆதரித்து, அவர் நம்மை அரவணைத்து, அவர் நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். அதே அமையத்தில் கூட பார்க்கிறோம், இங்கே ஆகாரை பார்க்கிறோம்.
ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாக இருக்க வேண்டாம். ஈசாக்கிடத்தில் உன் சந்ததி விளங்கும். ஆதலால் சாராள் உனக்கு சொல்வதை எல்லாவற்றையும் கேள். அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தாய் இருக்கிறபடியால் அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன் என்றார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையை ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பேசாவான் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். துருத்திலிருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்தில் போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்தில் தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துரத்திலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். பிரியமானவர்களை, இன்றைக்கு கூட நம்ம கூட என்ன பண்ணுறோம்? ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நிர்கதியாக நிற்கிறோம். நமக்கு நம்மை சார்ந்திருக்கிறவர்களுக்கு நம்ம சரியான ஒரு தேவையை என்ன பண்ண முடியாது, சந்திக்க முடியாது. நம்முடைய சூழ்நிலை மோசமாகும் பொழுது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அப்பேற்பட்டதான ஒரு சூழ்நிலையில் தேவன் என்ன பண்ணுறாருன்னா, நமக்கு அவர் வழியை காண்பிக்கிறவராக இருக்கிறார். இங்கே பார்க்க, துருத்திலிருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயிர தூரத்தில் போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள் என்று பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் சத்தமிட்டு அழுகிறதான ஒரு சூழ்நிலை, நிர்கதி, யாருமே இல்லை, வனாந்திரம், எங்கே பார்த்தாலும் என்ன பண்ணுறது, எதுவுமே கிடையாது, தண்ணீரே கிடையாது, வாழ்வதற்கான எந்த ஆதாரமே கிடையாது. அப்பேற்பட்டதான சூழ்நிலையில் இங்கே ஆகாரை தேவன் கண்ணோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். தேவதூதன் அனுப்பி என்ன பண்ணார்? தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கிற இடத்துல தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவன் கையினாலே பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்கவன் என்றார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துரத்திலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். பிரியமானவர்களை, இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில நிர்கதியாக நிற்கும் பொழுது ஜீவ ஊற்று நம்மிடத்துல இருக்கிறது. அவருடைய வெளிச்சத்தில் வெளிச்சம் காணும்படிதான ஒரு கிருபையை தேவன் கொடுக்கிறார்.
நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பார்த்த சிஷ்யர்கள் சொல்றார். அப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கை சமாதானத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், நிர்கதியாக நிற்கும்போது அவரே கதி என்று நாம் அவரை நினைத்து பார்க்கும் பொழுது, இல்லை என்று சொன்னால் நாம் கதியற்றவர்களாய் நாம் நிற்கும் பொழுது, ஆதரவற்றவர்களாய் நாம் இருக்கும் பொழுது, தேவன் நம்மை கண்ணோக்கி பார்த்து நமக்கு வேண்டியதான பாவத்திலிருந்து விடுதலை, நமக்கு வேண்டியதான ஆதரவு, நமக்கு வேண்டியதான சமாதானம், நமக்கு வேண்டியதான ஒரு வழிநடத்தல், நமக்கு வேண்டியதான ஒரு ஆசீர்வாத பாதையை தேவன் காட்டுகிறவராக இருக்கிறார். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் நிர்கதியாக நிற்கிறோம் என்கிறதான கவலை உங்களுக்கு வேண்டாம். தேவன் நமக்கு ஆதரவாயும் கிறிஸ்து நமக்கு துணையாயும் இருக்கும் பொழுது நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் எல்லா விதமான பாரத்தையும் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படியாய் அவருடைய பலத்த கரங்களுக்குள் நீங்கள் அடங்கியிருந்து கிறிஸ்துவுடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.